எல்லாருக்கும் ஆத்ம வணக்கம். நான் ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி இப்போ பேச போகிறேன். எல்லாம் இந்த வாசி வாசி வாசினே இன்னும் கேட்டுக்கிட்டே இருக்காங்க. இந்த வாசி நம்ம கரெக்டாக பண்ணுறோமா இல்லையா அப்படின்னு ஒரு சில ஐடியாலாம் கொடுக்குறாங்க. நண்பர் ஒரு சிலர் வந்து நீங்கள் தண்ணியை வாயில வச்சுக்கிட்டு வாசி பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டாரு. தண்ணியை வாயில வச்சுக்கிட்டும் நம்மளால வாசி பண்ண முடியும். இது தெரியாதவங்க வந்து பண்ண வேண்டாம், தெரிஞ்சவங்க மட்டும் பண்ணுங்க. இது எப்படின்றத நான் சொல்றேன் இப்போ. அதாவது தண்ணியை வாயில வச்சுக்கிட்டு செஞ்சு காட்டுறேன் பாருங்க. இப்போ தண்ணி எடுத்துக்கிறோம், தண்ணி எடுத்து குடிக்கிறோம். இப்போ பார்த்துருப்பீங்க, இப்படி தண்ணியை வாயில வச்சுக்கின்னு கரெக்டாக பண்ணீங்கன்னா எந்த பிரச்சனையும் இருக்காது. தப்பாக பண்ணீங்கன்னா ஒரு மாதிரி புறக்கேறும், சில இதெல்லாம் நடக்கும். ஒரு நிமிஷம் இருங்க, இன்னொரு விஷயம் சொல்கிறேன். வாசி பண்ணுறதுக்கு முன்னாடி முதல்ல நாடி சுத்தி பயிற்சிலாம் பண்ணிடுங்க. நாடி சுத்தினா உங்களுக்கு தெரியும், இடது மூக்கில் இழுத்து வலது மூக்கில் விடுறது, வலது மூக்கில் இழுத்து இடது மூக்கில் விடுறது. இந்த நாடி சுத்தி நீங்கள் நல்லா பண்ணாதான் முதுகு தண்டில் இருக்க அந்த நாடி நரம்புகள்லாம் வந்து சுத்தமாகும். இடைகளை பிங்களை சுழுமுனை சொல்ற 3 நாடி வந்து நல்லா சுத்தமாகும். அடுத்தது கபாலபதி, பஸ்திரிகா, இந்த பயிற்சிலாம் நல்லா பண்ணிக்கோங்க. பஸ்திரிகா பண்ணும்போது உடம்புல இருக்க அந்த டாக்ஸின்லாம் வந்து வெளியேறும். பஸ்திரிகா பண்ணும்போது உடம்புல இருக்க டாக்ஸின், அதாவது நச்சு பொருட்கள்லாம் வெளியேறும், கழிவுகள் வெளியேறும். குறைஞ்சது ஒரு 10 நிமிஷம் நீங்க வந்து இந்த பஸ்திரிகா பயிற்சி பண்ணணும். குறைஞ்சது ஒரு 10 நிமிஷம் இந்த பஸ்திரிகா பயிற்சி பண்ணிடுங்க, நாடி சுத்தி பண்ணிடுங்க. இதுல நம்ம வந்து தெரிஞ்சுக்க வேண்டிய முக்கியமான 3 விஷயம். ஒன்று, மூச்சு பயிற்சி. நம்ம செய்ய வேண்டியது மூச்சு பயிற்சி, முத்ரா பயிற்சி. உங்களுக்கு தெரியும் முத்ரா பயிற்சிகள். மூச்சு பயிற்சி, முத்ரா பயிற்சி, உடல் பயிற்சி. இந்த 3 பயிற்சியும் கண்டிப்பா நீங்க செஞ்சிடுங்க. அப்பதான் உடம்பு நல்லா இருக்கும். ஏன்னா உடம்பு நல்லா இல்லாம நம்மளால எந்த பயிற்சி பண்ணாலும் அதை வந்து ஜெயிக்க முடியாது.
உடம்பு நல்லா இல்லாமல் எந்த பயிற்சி பண்ணாலும் நம்மளால ஜெயிக்க முடியாது. அதனால மூச்சு பயிற்சி, முத்ரா பயிற்சி, உடல் பயிற்சி, இந்த 3 பயிற்சியும் நீங்கள் வந்து விடாமல் பண்ணீங்கன்னா உடம்பு நல்லா இருக்கும். அப்புறம் வாசி பண்ணீங்கன்னா நீங்கள் வாசியில ஜெயிக்கலாம். நாடி சுத்தி மெயினாக பண்ணிடுங்க. உடம்புல இருக்க நாடிகள்லாம் சுத்தமாகும். பஸ்திரிகா பண்ணீங்கன்னா உடம்புல இருக்க நச்சு பொருட்கள்லாம் வெளியே வரும். அடுத்தது நிறைய பயிற்சி நீங்கள் கற்று வச்சிருப்பீங்க. இருந்தாலும் ஒரு சில பயிற்சிகள் மட்டும் சொல்கிறேன். மூச்சை இழுக்கணும், நிறுத்தணும், விடணும். ரேசகம், பூரகம், கும்பகம், இது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கலாம், தெரியாமல் இருக்கலாம், அது பண்ணுங்க. அடுத்தது நாடி முதுகு தண்டை சுத்தம் பண்ற பயிற்சி. மூலாதாரத்திலிருந்து உச்சி வரைக்கும் மனசை ஏற்றி ஏற்றி இறக்குறது. அதாவது மூலாதாரத்திலேருந்து மெதுவாக மனசை உச்சி கொண்டு வரணும், திருப்பியும் மூலாதாரத்தை கொண்டு போகணும். இந்த மாதிரி கொஞ்ச நேரம் பண்ணுங்க. அப்போ உங்களுக்கு தண்டுவோட சுத்தி ஆகும். அடுத்தது அஸ்வினி முத்திரைன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கலாம், தெரியாதவங்களுக்கு சொல்றேன். ஆசன வாயை சுருக்கி உள்பக்கம் இழுத்தா அது பேர் தான் அஸ்வினி முத்திரை. ஆசன வாயை சுருக்கி உள்பக்கம் இழுத்தா அதுக்கு பேர் தான் அஸ்வினி முத்திரை. அந்த அஸ்வினி முத்திரை நீங்க தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா மூலாதார சக்கரம் நல்லா வேலை செய்யும், குண்டலினி சக்தி எழுந்துக்கும். ஆசன வாயை சுருக்கி உள்பக்கம் இழுக்கணும். குறைஞ்ச ஒரு 10 தடவையா செய்யுங்க. செஞ்சு நிறுத்துனீங்கன்னா மூலாதாரத்துல உங்களுக்கு ஒரு உணர்வு கிடைக்கும், அந்த சக்கரத்தினுடைய உணர்வும் கிடைக்கும், குண்டலினி சக்தி எழுந்துக்கிற அந்த உணர்வும் உங்களுக்கு கிடைக்கும். அது நீங்க செய்யற பயிற்சியை பொறுத்தது. டெய்லி இந்த பயிற்சிகள்லாம் பண்ணுங்க. மூச்சு பயிற்சி, முத்ரா பயிற்சி, உடல் பயிற்சி, இதெல்லாம் தொடர்ந்து செய்யுங்க. செஞ்சுட்டு வாசி பண்ணீங்கன்னா நீங்க வாசிலே ஜெயிக்கலாம். எல்லாருக்கும் ஆத்ம வணக்கம். நன்றி.